அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கலாமுல்லாஹ் வ கைரல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா ஃபஇன்ன குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தொடர்ச்சியாக எங்களுடைய அகீதா வகுப்பிலே ஒன்பதாவது பாடத்திலே நாங்கள் இணைகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை கற்றுக் கொடுத்துவிட்டு, இந்த மார்க்கத்திலே வழிகேடோடும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த மார்க்கம் வருகிறது, அந்த வழிகேடுகளிலிருந்து மார்க்கத்தை சரியான முறையிலே தெரிந்து விளங்கி படித்து நேர்வழியை அடைந்து கொள்ளக்கூடிய பொறுப்பு உங்கள் கைவசம் இருக்கிறது, நேர்வழிக்கான அனைத்து வழிகாட்டல்களும் காட்டப்பட்டிருக்கிறது என்றுதான் இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு சென்றார்கள். சென்ற வகுப்பிலே அந்த வழிகேடுகள் அனைவர்களுக்கும் இந்த வழிகேட்டோடு இந்த மார்க்கம் கிடைக்கிற பொழுது அந்த வழிகேட்டிலிருந்து நேர்வழியை எப்படி நாங்கள் பெற்றுக்கொள்வது என்ற விஷயத்தை நாங்கள் அறிந்திருந்தோம். அதே மாதிரி அந்த வழிகளை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல பல முறைக்கு பலவிதமான சிந்தனைக்கு பல நபிமார்களுடைய வரலாற்றுகளிலிருந்து ஆரம்ப வழிகேட்டிலிருந்தே கடைசி வரைக்கும் அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறான். காரணம், ஒவ்வொரு கணமும் இந்த வழிகேடுகளுடைய விஷயத்தில் கவனமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆரம்பத்தில் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து சுவர்க்கத்தில் வைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அந்த கட்டளையில் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழிதவரக்கூடாது என்பதற்காக வேண்டி சுவர்க்கத்தில் ஃபகுலா மின்ஹா ரகதன் ஐத்து ஷித்துமா, நினைத்ததெல்லாம் நீங்கள் அனுபவிக்கலாம். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, ஒரே ஒரு மரத்தை, இந்த மரம் ஹாதிஹி என்றால் சமீபமாக இருப்பதற்கு சொல்கிறது, இந்த சமீபமான ஒரு மரத்தை காட்டி அந்த பகுதிக்கு நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டான். ஃபதகூனா மினல் வாலிமீன், அப்படி நீங்கள் நெருங்கினால் வழிதவறியவர்களில் நீங்கள் ஆகுவீர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் ஃபதகூனா மினல் காஃபிரீன் என்று சொல்லவில்லை, காஃபிர்களில் நின்றும் நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று. ஃபதகூனா மினல் தால்லீன், வழிகெட்டவர்களில் நின்றும் நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்றும் சொல்லவில்லை. ஃபதகூனா மினல் மஹ்தூபீன், கோபத்துக்குள்ளானவர்களில் நின்றும் நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்றும் சொல்லாமல் அல்லாஹு தாலா ஃபதகூனா மினல்லாலிமீன், வழி தவறினவர்களில் நின்றும் நீங்கள் ஆகுவீர்கள். இந்த வசனத்தில் என்ன இருக்கிறது என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தை நெருங்கினாலும் அல்லாஹு தாலா மன்னிக்கிறான் என்ற அர்த்தம் இதில் இருக்கிறது. அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் என்றிருந்தால் ரப்புல் ஆலமீன் காபிர்களில் நின்றும் ஆகுவீர்கள், கோபத்துக்குள்ளானவர்களில் நின்றும் ஆகுவீர்கள், அதே மாதிரி வழிகட்டவர்களில் நின்றும் ஆகுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருப்பான். ஆனால் அல்லாஹு தாலா அப்படி சொல்லவில்லை. அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த குற்றத்தை அல்லாஹு தாலா மன்னித்தான். இப்லீஸ் செய்த குற்றத்தை அல்லாஹ் மன்னிக்கவில்லை. இப்பொழுது ஒரு கேள்வி எழும்புகிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மன்னித்த அல்லாஹ்வுக்கு ஏன் இப்லீஸை மன்னிக்க முடியாது? இப்லீஸுக்கும் அல்லாஹு தாலா கட்டளையிட்டான், அவனும் அந்த கட்டளையை மீறினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூது செய்யுமாறு, அவருக்கு பணியுமாறு அல்லாஹு தாலா பணித்தான். ஆனால் இப்லீஸும் அதை மீறி அதை அவன் செய்யாமல் அவன் பாவியானான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்த குற்றத்தை அல்லாஹ் மன்னித்தான், இப்லீஸ் செய்த குற்றத்தை அல்லாஹு தாலா மன்னிக்கவில்லை. இப்லீஸ் செய்த குற்றத்தை ஏன் அல்லாஹ் மன்னிக்கவில்லை? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மன்னிப்பதனால அல்லாஹ்வுக்கு என்ன சிறப்போ, இப்லீஸை மன்னிக்காமல் இருப்பதனால அல்லாஹ்வுக்கு என்ன தகுதி கூடுதலாக இருக்கிறது? இப்லீஸை மன்னித்ததனால அல்லாஹ்வுக்கு என்ன தரக்குறைவோ? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினால அல்லாஹ்வுக்கு ஏதாவது உதவி இருக்கிறதா? அப்படி ஒன்றுமே தேவையில்லாத ரப்புல் ஆலமீன் இப்லீஸையும் மன்னித்திருக்கலாம் என்று ஒரு விஷயத்தில் நாங்கள் சிந்திக்கலாம். ரப்புல் ஆலமீன் யாரையும் மன்னிக்கக்கூடியவன். அதனால் தான் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்ச ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் மன்னித்தே சுவர்க்கத்திலிருந்து அனுப்புகிறான். இப்லீஸை ஏன் அல்லாஹு தாலா மன்னிக்கவில்லை? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுக்கு குற்றம் செய்வது இரண்டு விதத்தில் தான் நடக்க முடியும். ஒன்று, அல்லாஹு தாலா இட்ட கட்டளையை செய்யாமல் இருப்பது. அடுத்தது அல்லாஹு தாலா தடுத்ததை செய்வது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி செய்தாரு? அல்லாஹு தாலாவை மீறி அல்லாவை தரை தரக்குறைவாக எடுத்துக்கொண்டு அப்படியெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்யல. அப்படி தடுத்ததை செய்கிற பொழுது சில வேளை அவர் மறதியாக செய்யலாம், அல்லது தூர நோக்கில்லாமல் செய்யலாம், அல்லது ஏமாந்து செய்யலாம், அதே மாதிரி பொடுபோக்காக செய்யலாம். இது மாதிரி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தவறு நடந்திருக்கிறது. அவர் ஏமாற்றப்பட்டவராக, அவர் வந்து அல்லாவுக்கு நல்லதுதான், ஃபதகூனா அந்த கூனா மலக்கைனி, நீங்கள் இருவரும் மலக்குகளாக ஆகுவீர்கள் என்று இப்லீஸ் சொன்னதற்கு ஏமாந்து மலக்காகினால் அல்லாவுக்கு இன்னும் துதி செய்யலாம் என்று இப்படி தூர நோக்கில்லாமல் அவர் செய்து விட்டார். அது அவரை சார்ந்ததாகிறது. ஆனால் இப்லீஸை பொறுத்த மட்டும் அல்லாஹு தாலா ஏவினதை மறுக்கிறான். ஏவினதை மறுப்பது என்பது தடுத்ததை செய்வதை விட பெரிய குற்றம். அல்லாஹு தாலா தடுத்தவைகளை நாங்கள் செய்கிறோம், பொடுபோக்காக, மறதியாக, கவனக்குறைவாக நிறைய விஷயங்களை செய்கிறோம். ஆனால் ஒரு மாணவனை ஒரு ஆசிரியர் அழைத்து முன்னே நிறுத்தி, இந்த வேலையை செய், நீ இதை எழுது, நீ இதை பாடமாக்கு, நாளைக்கு இந்த புத்தகத்தை எடுத்து வா என்றால் அவன் நேருக்கு நேராக நின்று, நீ சொல்லி நான் செய்வதா, நீ சொல்வதே தவறு, எனக்கு நீ இப்படி கட்டளை போடக்கூடாது என்று சொன்னால், ஒரு மாணவனுக்கு அல்லாஹு தாலா, ஒரு மாணவனுக்கு ஒரு ஆசிரியர் தடுத்ததை செய்வதை விட இந்த நேரத்தில் இவன் இப்படி பேசினால் ஏவுகின்ற பொழுது ரெண்டும் உண்டாகுமா? அது மாதிரி இப்லீஸுக்கு அல்லாஹு தாலா நீ சுஜூதி செய் என்று சொன்ன நேரத்திலேயே அவன் ஹலக்தனி மின் நாரின் வஹலக்தஹு மின் தீன், நான் தகுதியில் அதிகமானவனாயிருக்கிறேன், நெருப்பால படைத்து நீ என்னை படைத்திருக்கிறாய், அவரை மண்ணால படைத்திருக்கிறாய், நான் தகுதியில கூடினவனுக்கு நீ இப்படி ஏவக்கூடாது, நீ ஏவுகின்றதே முதலாவது பிழை. அல்லாவையே பிழை காணுகிறான், அல்லாவுக்கு மேல போகிறான், அல்லாவை திருத்த பார்க்கிறான். இப்ப இது சிறுக்கை விட எங்கேயோ போய்விட்டது. சிறுக்கை விட அதி கூடுதலான இடத்துக்கு போனதுனால இந்த அளவு சிறுக்கு வந்து இப்லீஸை தவிர யாரும் செய்ய முடியாது. அதனால அந்த வழிகேடு தான் உலகத்திலே முதல் வழிகேடு, நடந்த வழிகேடும் முதலாவது. இதை விட கூடின வர வழிகேடு யாராலும் செய்யவும் முடியாது. எங்கள் யாருக்காவது அல்லாஹு தாலாவுடன் நேரடியாக அல்லாஹு தாலாவுக்கு கற்பிக்கிற மாதிரி, அல்லாஹ்வோட வந்து சேலஞ்ச் பண்ற மாதிரி. அதனால தானே அல்லாஹு தாலா இப்லீஸ் சொன்ன வாசகங்களை சுட்டி காட்டுகிறான். அல் குர்ஆன் அந்த வரலாற்றோடு சொல்லுகிறான், இப்லீஸ் இப்படித்தான் பேசினான், எனவே இவன் மன்னிப்பு என்ற அந்த விதத்திலே கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தவறை செஞ்சாரு, இப்லீஸ் செய்தது தவறா? இப்லீஸ் செய்தது வந்து அது எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தாண்டி, வழிகேட்டையும் தாண்டி, இணை வைப்பையும் தாண்டி அல்லாவுக்கும் மேலே போய் இப்படியெல்லாம் அந்த இப்லீஸ் நடந்து கொண்ட காரணத்தினால மன்னிக்கிற என்ற அந்த செப்டருக்கே இது வராது.
அதனால் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஃபதகூனா மினல் லாலிமீன். இப்லீஸை பற்றி சொல்லுகின்ற பொழுது இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூது செய்யவில்லை என்ற விஷயத்தோடு அல்லாஹு தாலா அதை சொல்லி கொண்டு வந்து எப்படி முடிக்கிறான்? ஃபகான மினல் காஃபிரீன், காபிர்களில் நின்றும் ஆகிவிட்டான். அவனுக்கு வழி தவறினவர்களில் நின்றும் என்று சொல்லாமல் காபிர் என்றே சொல்லிட்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபஃபஸக கான மினல் ஜின்னி ஃபஃபஸக, எனவே ஃபாசிக் அது பெரிய குற்றம் என்பதனையும் அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறான். இதே மாதிரி அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வழிகேடுகள் ஏகப்பட்ட வழிகேடுகளும் அந்த வழிகேட்டுடைய தன்மைகள், சாயல்கள், அந்த விதிமுறைகள், அந்த வழிகேட்டுடைய வரம்புகளின் பக்கம் நாங்கள் போய்விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இவற்றை அலச வேண்டி இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹு தாலா ஃபிரோனுடைய விஷயத்திலேயும் கதைக்கிறான். ஃபிரோன் வந்து எல்லா விஷயத்திலேயும் தானே ரப்பு என்று சொல்லி கொண்டிருந்தான். தானே ரப்பு என்று சொல்றவன் நான் மக்களையெல்லாம் படைத்து பரிபாலிக்கிறேன் அந்த அர்த்தத்தில் சொல்ல முடியாது. அவன் யாரையும் படைக்கவும் இல்லை. அந்த காலத்தில் இருந்தவர்களும் அதை நம்ப மாட்டார்கள். அவனை விட மூத்தவர்களும் இருந்திருப்பார்கள். அவனுக்கும் பெற்றோர் இருந்திருக்கிறது. அவனுடைய பெற்றோரையும் ஊர் கண்டிருக்கும். இப்படி இருக்கிற பொழுது அவன் எப்படி படைக்கிறது? அப்படியாக இருக்கிறதுனால நான் ரப்பு, ஆன ரப்புக்கும் ஆலா, ரப்பு என்ற அரபு சொல்லுக்கு பல அர்த்தங்கள். நானே உங்களுடைய அரசன், நானே உங்களுடைய எஜமான், நான் நினைத்ததை உங்களுக்கு செய்வேன், இப்படியான அர்த்தங்களோடு அவன் அன்றைக்கு அந்த மக்களுக்கு ரப்பு என்ற அர்த்தத்தில் இருந்தான். அப்படித்தான் மக்கள் நம்பியும் இருந்தார்கள். அவன் நினைத்தால் ஒருத்தனை கொல்லலாம், யாருக்கும் கேள்வி கேட்க முடியாது. அவன் நினைத்தால் ஒரு காரணமில்லாமல் ஒரு சமுதாயத்தை அழிக்கலாம், யாருக்கும் ஏன் என்று கேட்க முடியாது. ஏன்? அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் சொல்லுகிறபடி கேட்க வேண்டும். அவன் யாரை வணங்கச் சொல்லுகின்றானோ அதை அதைத்தான் அவர்கள் வணங்க வேண்டும். எப்பொழுது உட்காரச் சொல்லுகின்றானோ அப்பதான் அவர்கள் உட்காரணும். எப்பொழுது தூங்கச் சொல்லுகின்றானோ அப்பொழுதுதான் மக்கள் தூங்கணும். சாப்பிடச் சொன்னால் சாப்பிடணும், சாப்பிட வேண்டாம் என்றால் சாப்பிடாமல் இருக்கணும். மரணித்து போ என்று சொன்னால் மரணித்து போகணும். என்ன சொன்னாலும் கேட்கணும். இந்த அர்த்தத்தில் தான் ரப்பு என்ற விதத்தில் அவன் இருக்கிறான். இப்பொழுது அந்த ஃபிரோனை பொறுத்த மட்டும் எவ்வளோ பெரிய அநியாயங்கள் எல்லாம் செய்தான். இஸ்ரவேல் மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பெரிய துன்பம் எல்லாம் அவன் கொடுக்கிறான். எல்லா விஷயத்தையும் அவன் செய்து முடித்துட்டு இறுதி நேரத்தில் அல்லாஹு தாலா அழிக்கிற நேரத்தில் அவனை அல்லாஹு தாலா ஒரு படிப்பினைக்காக வைக்கிறதாக சொல்லுகிறான்.
இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் அடியார்கள் தன்னுடைய மக்களோடு கடலோரத்துக்கு வந்து அல்லாஹுடைய கட்டளையின் பிரகாரம் கடல் பிளக்கிறது. கடல் பிளந்ததன் பின்னால அடுத்த கரைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூமின்களோடு போய் சேர்ந்தார்கள். இப்பொழுது ஃபிரோனும் அந்த கடல்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பிடிக்க போன நேரத்தில் மூழ்கி மாண்டனர். இந்த நேரத்தில் அவன் வந்து ஈமான் கொள்கிறான். அந்த ஈமானும் எப்படி இருக்கிறது? இவ்வளோ காலமும் வழிகேட்டில் இருந்த அவன் ஒரிஜினலாகவே ஈமான் கொள்கிறான். ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயேல், தெளிவாகவே சொல்லுகிறான், நான் ஈமான் கொண்டிருக்கிறேன். அன்னஹு லா இலாஹ இல்லல்லா, அவன்தான் வணக்கத்துக்குரியவன், வேறு யாரும் இல்லை. அல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயேல், அதுவும் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ரப்பு என்றால் இஸ்ரவேல் மக்கள் ஈமான் கொண்டார்களே, ஏனென்றால் அவனே ரப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது மக்கள் நினைக்கக்கூடாது அவனைத்தான் சொல்லிக் கொள்றேன். அதனால் அவன் தெளிவா சொல்றான், என்னை அல்ல, நான் ரப் அல்ல, நான் என்னை அல்ல சொல்லுகிறது, இஸ்ரவேல் மக்கள் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஒரிஜினல் ரப்பு, அவனைத்தான் நான் ஈமான் கொள்ளுகிறேன் அப்படி சொல்லியும் அல்லாஹ் தாலா அழித்தான். அப்பொழுதும் அல்லாஹ் தாலா அவனை மன்னிக்கவில்லை, இப்லீஸையும் அல்லாஹ் மன்னிக்கவில்லை. இந்த ஃபிரோனையும் இந்த கடைசி நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தின் பிரகாரம் கலிமா சொன்னால் அல்லாஹு தாலா யாரையும் மன்னிப்பான். அதுக்கு முன்னால் என்ன சிறுக்கில் இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. ஏன்? உண்மையாத்தானே அவன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், நடிக்கவில்லையே. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித்தானே எங்களுக்கு தெரியும். அல்லாஹு தாலா சொல்லாவிட்டால் எங்களுக்கு இது தெரியாது. அல்லாஹு தாலா அவன் சொன்னது உண்மை என்ற காரணத்தினால் தான் அவன் எடுத்து காட்டுகிறான். அப்படி இருந்தும் கூட அல்லாஹு தாலா ஆள் ஆன இப்பொழுதா வகது அசைத்த கபுல், இதுக்கு முன்னால வந்து நீ பாவியாகிவிட்டு பாவம் செய்துவிட்டு இதுக்கு முன்னால அல்லாஹு தாலா எதை சொல்லுகிறான்? இதுக்கு முன்னால பல ஆண்டு காலமாக வல்ல, பல்லாண்டு காலமாக வந்து அவன் விக்கிரக வணக்கத்தில் இருந்திருந்தாலும் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்ல அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். என்ன விஷயம் என்றால், கடல் பிளந்த நேரத்தில் அவன் ஈமான் கொண்டிருக்கணும். கடல் பிளக்கிற அந்த அத்தாட்சியை காண்கின்ற நேரத்தில் அவன் ஈமான் கொண்டிருக்கணும். அவன் ஈமான் கொள்றதற்காகவும் சேர்த்தி தான் கடல் பிள பிளந்திருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் போறதுக்காக மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் தப்பிக்கொள்றதுக்காக வேண்டி மட்டுமல்ல, அதுல மூசா அலைஹிஸ்ஸலாமும் மூமின்களும் தப்பிக்கொள்ளவும் வேணும். அந்த அத்தாட்சியை பார்த்து இவன் இப்பயாவது இஸ்லாத்துக்கு வரணும், இப்போவாவது அல்லாவை ஏற்றுக்கொள்ளணும். அந்த கடல் பிற பிளந்த நேரத்தில் வந்து அவன் ஈமான் கொண்டிருந்தால் அல்லாஹு தாலா மன்னித்திருப்பான். அந்த நேரத்திலும் அவன் வந்து பாவியாக இருந்து அந்த பிளந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தான் அவன் கொல்ல போகிறான். அதனால அல்லாஹு தாலா கேட்கிறான், ஆள் ஆன வகது அசைத்த கபுல், அதனால் அல்லாஹு தாலா அந்த சந்தர்ப்பத்தை அவனுக்கு கொடுத்து அந்த அத்தாட்சியிலையும் அவன் ஈமான் கொள்ளாத காரணத்தினால அல்லாஹு தாலா அவனை மூழ்கடித்து வழிகேட்டிலேயே அவன் ஆகிவிட்ட விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே மாதிரி மூசா அலைஹி ஸலாத்துடைய சமுதாயம் அல்லாஹு தாலாவை ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்ன நேரத்தில் வயது குல்தும் மூசா மூ வயது குல்தும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நேரத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள்? லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரத்தன், அல்லாஹு தாலாவை நாங்கள் காணும் வரைக்கும் நாங்கள் உங்களை ஈமான் கொள்ள மாட்டோம். இது எவ்வளோ பெரிய வழிகேடு! அல்லாஹு தாலாவை கண்டால் எதுக்கு ஈமான் கொள்ளணும்? அல்லாஹு தாலாவை கண்டால் அவர் சுவர்க்கவாதி ஆயிட்டாரே. அல்லாஹு தாலாவை கண்டதன் பின்னால எதுக்கு நேர்வழி, எதுக்கு தொழுகை, எதுக்கு இபாதத்து? அதன் பின்னால என்ன இருக்கிறது? அல்லாவை கண்டால் அவர் சுவர்க்கவாதி. சுவர்க்கவாதின்றத்துடைய பரிபூர்ண இன்பமே அல்லாவை காண்றது. அல்லாவை கண்டதன் பின்னால இப்ப நாங்க இஸ்லாம் ஆகிறோம் என்று சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அதனால அல்லாஹு தாலா மறைவான விஷயத்தை இவர்கள் நான் சொல்லியும் நம்பவில்லை என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா உடனே அவர்களை மரணிக்க செய்கிறான். அதுவும் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருக்கிற ஒரு காரணத்தினால அல்லாஹு தாலா மன்னித்து திரும்பவும் எழுப்பாட்டி அல்லாஹு தாலா நேர்வழி காட்டி அவர்களை மன்னிக்கிறான். இந்த இடத்தில் அவர்கள் மறைவான விஷயத்தை எத்தனையோ அத்தாட்சிகளின் ஊடாக அவர்கள் பார்த்ததன் பின்னாலேயும் அல்லாஹ்வை பார்க்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருத்தரிடத்துல நான் வேலைக்கு சேருகிறேன். வேலைக்கு சேருகிற பொழுது அல்லது அரசாங்கம் எனக்கு ஒரு தொழில் தருகிறது. அரசாங்கம் எனக்கு தொழிலை நிர்ணயிக்கிற பொழுது என்னுடைய சம்பளத்தையும் சொல்லுகிறது. இன்னின்ன வேலைகளை செய்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம். நான் இப்போ என்ன சொல்லுகிறேன் அரசாங்கத்துக்கு, நான் இதை நம்ப மாட்டேன். திரைசேரியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் எனக்கு காட்டினா தான் நான் நம்புவேன். அரசிடம் எவ்வளோ பணம் இருக்கிறன்னு சொல்லி அனைத்தையும் என் கண் முன்னால் காட்டினா தான் எனக்கு ஐம்பதாயிரம் தருவீர்கள் என்று நான் நம்புவேன் என்றால் என்ன நடக்கும்? ரப்புல் ஆலமீன் இடத்துல அல்லாஹ்வை காட்டினா தான் நான் ஈமான் கொள்வேன் என்றால் அல்லாஹ் தாலாவுக்கு கோபம் வராமல் இருக்குமா? இதை விட கோபம் வரக்கூடிய ஒன்று அல்லாஹ்வுக்கு இருக்காது. அது மாதிரி அவர்கள் பெருமைத்தனத்தாலும் ஆணவத்தாலும் இப்படி கேள்வி கேட்டதனால் அல்லாஹு தாலா அவர்களை உடனோ உடனே மரணிக்க செய்தான்.
ஆனாலும் கூட அல்லாஹு தாலா அவர்களை மாத்திரம் மன்னித்த ஒரு சம்பவத்தை நாங்கள் அல் குர்ஆனில் படிக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியாக நாங்கள் வழிகேடு என்ற அமைப்பில் நாங்கள் பல விஷயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ளணும். அல் குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வழிகேடுகளையும் நாங்கள் எடுத்து அந்த வழிகேட்டுடைய விதிமுறைகளையும் அந்த வழிகேட்டுடைய காரணிகளையும் அந்த வழிகேட்டுடைய அளவின் அந்த தகுதிகளையும் அதனால் அல்லாஹு தாலா எடுத்து காட்டக்கூடிய கற்பிக்கக்கூடிய பாடங்கள் என்ன விஷ என்ன என்பதனையும் நாங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டதன் பின்னால் தான் நேர்வழிக்குள்ள நாங்கள் நிலைய நுழைய வேண்டும் என்பதனை இன்றைய பாடத்தில் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.